கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் வாழுகிற உலகத்திலே இன்றைக்கு நாம் ஜெயம் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயமில்லாதபடியினால் இன்றைக்கு உலக மனிதனும் கிறிஸ்துவை அறிந்தவர்களும் கூட தோல்வி அடைந்திருக்கிறதை குறித்து வாசிக்கிறோம். ஆனால் நாம் தேவனுடைய நாமத்தினாலே, தேவனுடைய வார்த்தையினாலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். வெளிப்படுத்த இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறது, ஜெயம் கொள்கிற எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் மறந்துவிடக்கூடாது தெய்வ பிள்ளையே. இந்த ஜெயம் கொள்ளுவனாக இருப்பவனால் நாம் ஜெயத்தை உடனே பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் போராடித்தான் ஜெபிக்க வேண்டும். ஜெயம் என்பது வாழ்க்கையிலே யுத்தம் இல்லாமலோ போராட்டம் இல்லாமலோ நாம் ஜெயம் பெற முடியாது. ஜெயம் எடுக்க வேண்டுமானால் நமக்கு போராட்டத்தின் மத்தியிலே நாம் தேவனை சார்ந்திருந்தோமானால் அவர் ஜெயத்தை கொடுக்கிறவர். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட நாம் சாத்தானை ஜெயித்து வெற்றி பெற வேண்டும். அப்பொழுதுதான் நம்மை கர்த்தர் பார்த்து சொல்வார், இவன் ஜெயம் கொள்ளுகிறவன். ஜெயம் கொள்ளுகிறவன் யார்? கிறிஸ்து மேல் உள்ள விசுவாசத்தினாலே கிருபையை பெற்று வெற்றி அடைந்து உலகம், மாமிசம், பாவம் இவைகளை ஜெயிக்கிறவன். என கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த ஜெயம் கொள்ளுகிறவன் யார் என்றால் எந்த நேரத்திலும் எந்த போராட்டம் வந்தாலும் எதிர்த்து நிற்பவன், கர்த்தரையே தெய்வமாய் கொண்டு வாழுகிறவன், பிசாசின் தந்திரங்களை அறிந்து தன் பரிசுத்த வாழ்க்கையை காத்து கொள்ளுகிறவன், தேவனோடு உண்மையாய் வாழுகிற ஒவ்வொரு மனிதனும் ஜெயம் கொள்ளுவனாக இருக்கிறான். தேவனுடைய பிள்ளையே, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைக்கு நீ தேவ சமூகத்தில் காத்திருப்பாயனால் உன்னையும் கர்த்தர் ஜெயம் கொள்ள வைக்கிறார். இந்த உலகத்தில் அநேக விதமான பாவத்தின் சுபாவங்கள் உண்டு. மனிதன் வாழ்வது கடினமாக இருக்கிறபடினாலே ஒரு விசுவாசி, ஒரு ஆவிக்குரிய மனிதன் பிசாசை எதிர்த்து நிற்கக்கூடிய பலன் அவனுக்கு இருக்க வேண்டும். அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தைகளை அவன் கற்றுக்கொள்ளுவானால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார்.
ஜெயத்தை கொடுக்கிறவன் எதை குறித்தும் கலங்க மாட்டான், ஏனென்றால் தேவன் அவனோடு கூட இருப்பதை அவன் உணர்வான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில நீ உன்னுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தின் மேல் ஜெயம் எடுத்திருக்கிறாய், எந்த காரியத்தில் உனக்கு தோல்வி உண்டு என்று நினைக்கிறாயோ, அதற்கு முன்பாக நீ கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஜெபம் பண்ணி தெய்வ சமூகத்திலே காத்திருப்பாயினால் கர்த்தர் உனக்கு பலனை கொடுத்து உன்னை ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்கிறார். பாவத்தின் மேல் ஜெயம், அசுத்தத்தின் மேல் ஜெயம், அந்தகாரத்தின் மேல் ஜெயம். நம்முடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை கொடுக்கவே கர்த்தர் நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தோல்வி அடைந்து சோர்வடைந்து ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே பல நஷ்டங்களை அடைந்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நீ ஜெயம் எடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெயம் எடுக்க வேண்டும். தேவனுடைய கிருபையினாலே நாம் ஜெயம் எடுக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிற நோக்கமே நீ ஜெயிக்க பிறந்தவனாக இருக்க வேண்டும். யாரை? சாத்தானை ஜெயிக்கிறவனாக இருக்க வேண்டும். சாத்தானின் தந்திரங்கள் சூழ்ச்சிகளை நாம் அறிந்திருக்கிறபடியினாலே அதிலிருந்து நாம் ஜெயம் எடுத்தால் தான் தேவன் நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இந்த கால வேளையில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உனக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசமான ஒரு அடையாளத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். கிறிஸ்துவுடனே கூட இருக்கிறவன் ஜெயம் எடுப்பான். கிறிஸ்து நம்மோடு இருந்தால் அவரே நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். இந்த காலை வேளையிலே கிறிஸ்து உன்னோடு கூட இருக்கிறாரா? ஜெயம் எடுக்கிற அனுபவம் உனக்கு உண்டா? இல்லை என்றால் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே வா, உனக்கு ஜெயத்தை கொடுக்க கர்த்தர் ஆயத்தமாக இருக்கிறார். உன்னோடு கூட கர்த்தர் உனக்குள்ள பெரிய காரியங்களை செய்ய அவர் காத்திருக்கிறார். ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே என்னை ஜெயம் எடுக்கிறவனாக மாற்றும். தோல்வியிலிருந்து, அன்றைய போராட்டத்திலிருந்து ஆண்டவரே கர்த்தாவே நீர் எனக்கு ஜெயம் எடுக்க எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்போம். அப்பொழுது இந்த தேவன் உன்னை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே கர்த்தாவே, பா உம்மோடு கூட இருக்கிறவன் ஜெயம் பெறுவான் ஐயா. தேவனை சார்ந்திருக்கிறவன் ஜெயம் பெறுவான். தேவனை ஆண்டவர் என்று சொல்லுகிறவன் ஜெயம் பெறுவான். ஏனென்றால் அவனுக்குள்ளே கிறிஸ்து இருந்து தோல்விகளை வெற்றியாய் மாற்றி கொடுக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆகவே கர்த்தாவே, இந்த காலை வேளையிலே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். சகலத்தையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.